அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த மகத்துவமான குர்ஆனை அல்லாஹ் நமக்கு இறக்கிய காரணத்தை பலதை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அதில் ஒன்று, கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க, உங்களுக்கு இந்த வேதத்தை நாம் இறக்கினோம், லியத்தப்பரு ஆயாத்திஹி, அதனுடைய வசனத்தை சிந்திப்பதற்காக வேண்டி என்று கூறுகின்றான். சஹாபாக்கள் நம்முடைய முன்னோர்கள் குர்ஆனுடைய வசனத்தை சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் குர்ஆன் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. மக்கத்து முஷ்ரிக்கீன்களும் ஏன் ஷைத்தான் கூட பயப்படும் அளவிற்கு உடலாலும் மனதாலும் வீரமுடையவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் ஒரு வீட்டை கடந்து செல்லும் பொழுது குர்ஆனுடைய ஓசையை கேட்டு அங்கு நின்று விடுகிறார்கள். ஆயத்து கேட்கப்படுகின்றது, இன்ன அதாப ரப்பிக லவாக்கியா, நிச்சயமாக அல்லாஹுடைய தண்டனை அது நிகழும் என்ற ஆயத்தை கேட்டவுடன் அந்த ஆயத்தினுடைய தாக்கத்தால் மயக்கம் போட்டு விழுந்து விடுகிறார்கள். அன்பானவர்களே, நாமும் குர்ஆனை ஓதுகின்றோம். ஆனால் அந்த ஆயத்துகள் நமக்கு எந்த ஒரு தாக்கத்தையோ மாற்றத்தையோ ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் அதனுடைய வசனத்தை நாம் சிந்திக்காமல் போனது மட்டும்தான் காரணம். அதனால் அதனுடைய ஆயத்துகளை சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.